மண்முதல் சிவமது ஈராம் வடிவு காண்பது வேரூபம் மண்முதல் சிவமது ஈராம் மலம் சடம் என்றல் காட்சி மண்முதல் சிவமது ஈராம் வகைதனில் தான் நிலாது கண்ணுதல் அருளால் நீங்கள் சுத்தியாய் கருதும் அன்றே பாயிருள் நீங்கி ஞானம் தனை காண்டல் ஆன்மரூபம் நீயும் நின் செயல் ஒன்று இன்றி நிற்றலே தரிசனம் தான் போய் இவன் தன்மை கெட்டுப் பொருளில் போய் அங்கு தோன்றாது ஆய் வீடில் ஆன்மசுத்தி அருள் நூலின் விதித்தவாரே எவ்வடிவுகளும் தானாம் எழிற்பறை வடிவதாகி கவ்வியமலத்தான் மாவை கருதியே ஒடு பவ்வ மீண்டகல பண்ணி பாரிப்பான் ஒருவன் என்றே செவ்வையே உயிருள் காண்டல் சிவரூபமாகுமன்றே பறை உயிரில் யான் எனது ஒன்று அற நின்ற தடியாம் பார்ப்பிடமெங்கும் சிவமாய் தோன்றலது முகமா உரையிறந்த சுகமதுவே முடியாகுமென்றங்கு உண்மையினை மிக தெளிந்து பொருள் வேறு ஒன்று இன்றி தரை முதலில் போகாது நிலையினில் நில்லாது தற்பறையின் அற்புதத்தை இனி நாகும் தெரிவறிய பரமானந்திற் தேர்தல் சிவன் உண்மை தரிசனமாய் செப்பும் நூலே எப்பொருள் வந்துற்றிடினும் அப்பொருளை பார்த்து இங்கு எய்தும் உயிர்தனை கண்டு இவு உயிர்க்கு மேலாம் ஒப்பில் அருள் கண்டு சிவத்து உண்மை கண்டு தெல்லாம் அதனாலே பற்றி நோக்கி தப்பினை செய்வதும் அதுவே நினைப்பதும் அதுதானே தகும் உணர்வும் அதுதானே அதுதானேயாகும் எப்பொருளும் அசைவில்லை என வந்த பொருளோடு இயைவதுவே சிவயோகம் எனும் இறைவன் மொழியே பாதகங்கள் செய்திடினும் கொலை களவு கள்ளு பயின்றிடினும் நெறியெல்லா நெறி வரினும் சாதி நெறி தப்பிடினும் தவறுகள் வந்திடினும் தனக்கெனவோர் செயலற்று தானது நிற்கில் நாதன் இவன் உடல் உயிராய் உண்டு உறங்கி நடந்து நானா போகங்களையும் தானாகச் செய்து வேதமரனின்று இவனை தானாக்கி விடுவன் பெருகு சிவபோகம் எனப் பேசு நெறிதுவே என்னும் அருள்நூல் எளிதின் அறிவாருக்கு உண்மை நெறிவிளக்கம் ஓதினான் வண்ணமிலா தன்காழி தத்துவனார்த்தாளே புனைந்தருளும் நண்பாய தத்துவநாதன் மண்முதல் சிவமது ஈராம் வடிவு காண்பது வேரூபம்